அடுத்த 10 நாள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. என்ன வந்தாலும் unclutch பண்றது கட்டாயமா உங்க ஆபீஸோ பிசினஸோ கெடாது. இப்ப நடக்கிறத விட நல்லா நடக்கும், நான் கேரண்டி. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குருட டாக்டர் கிட்ட போனானா, ஐயா எனக்கு எப்படியாவது கண்ணு கொடுங்கன்னு. டாக்டர் சொன்னாராம், இந்த குருடன் எப்போ அந்த கோல் ஊனி கோல் ஊனி நடந்து நடந்து கண்ணு கொடுங்க ஐயா அப்படின்னு. டாக்டர் சொன்னாராம், கவலைப்படாதப்பா, உனக்கு நான் ஆப்ரேஷன் பண்றேன், கண்ணு வந்துடும், அப்புறமா இந்த கோலை விட்டுட்டு நீ நடக்கலாம் அப்படின்னு. குருடன் சொல்றானா, ஐயா நீங்க சொல்றீங்க ஆப்ரேஷன் பண்ணுவீங்க எனக்கு புரியுது, என் கண்ணு வந்துடும் எனக்கு புரியுது, ஆனா அதுக்கப்புறம் கூட கோல் இல்லாம என்னால எப்படி நடக்க முடியும்? அவன் குருடனா வாழ்ந்து வாழ்ந்து நடக்கிறதுக்கே கோல் வேணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி இப்ப அந்த குருடனுக்கு இல்லப்பா நீ கோல் இல்லாம நடக்க முடியும்னு கன்வின்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஆபரேஷன் பண்ணி கண்ணை கொடுத்துட்டா அப்ப அவன் தானா என்ன பண்ணுவான்? கோலை தூக்கி போட்டு நடப்பான். அதே மாதிரி நீங்க கவலைப்பட்டு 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 கவலைப்படாம வாழவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க. இப்ப நான் இந்த இனிஷியேஷன் மூலம் உங்க கண்ணை திறக்கும் போது கண்ணை திறப்பீங்க, கரெக்ட் சாமி, எனக்கு தியானம் வரும் கரெக்டு, ஞானம் வரும் கரெக்டு, எண்ணம் இல்லாம எப்படி சாமி நான் வாழ முடியும்னு கேட்கறீங்க. வாழ்ந்து பாருங்க, கண்ணை திறந்து வாழ்ந்து பாருங்க, அப்பதான் தெரியும் கவலை இல்லாம வாழ முடியும் அப்படின்னு. குருடனுக்கு கோல் இல்லாமல் வாழ முடியும்னு முதல்லயே நம்ப வைக்க முடியாது. இன்டலெக்சுவலா நம்ப வைக்க முடியுமா? அவனுக்கு கண்ணை கொடுத்தாதான் நம்ப வைக்க முடியும். அதே மாதிரி வீட்டுக்கு போய் நீங்க என்ன வந்தாலும் ஆன்னு சொல்லிக்கிட்டு மனம் இல்லாம வாழ முடியும்னு உங்களால நம்ப முடியாது. போய் 10 பத்து நாள் ட்ரை பண்ணி பாருங்க, வேற ஒண்ணும் வேணாம், 10 பத்து நாள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க வச்சிருந்த கவலைகள்ல 90% திடீர்னு காணாம போயிட்டு இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, உங்க எஃபிஷியன்சி, உங்க ஒர்க்கிங் அவர், உங்க திங்கிங் கெப்பாசிட்டி 100% அப்படியே டபுள் ஆயிடும். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் நான் பொறுப்பு ஐயா, புரிஞ்சுக்கோங்க.